உங்களுக்கு வணக்கம். அன்பரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அன்பராம் இயேசு கிறிஸ்து குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு யார் பிதா, யார் குமாரன், யார் பரிசுத்த ஆவி என்று நான் உங்களோடு பேச ஆசையா இருக்கிறேன். கிறிஸ்தவ வட்டாரத்திலே இன்றளவும் நம்மிடையே நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறார், என்ன பரிமாணங்களே பிரிந்திருக்கிறார் என்று பல குழப்பங்கள் காணப்படுகிறது. தெய்வ பிள்ளைகளும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்திலே பிரிந்திருக்கிறவர்களும் தங்களுக்கு ஏற்றாற்போல் பல கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வேதம் என்னத்தான் சொல்லுகிறது? வேதத்தில் உள்ள எல்லா புத்தகங்களும் நம்முடைய தேவனை குறித்து தெளிவாய் சொல்லுகிறது. ஆயினும் இந்த யோவான் எழுதிய சுவிசேஷம் மற்ற புத்தகங்களும் மிகவும் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எப்படி எனில், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. பரலோகத்தில் சாட்சி கொடுக்கிறவர்கள் மூவர்: பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி. இம்மூன்று பேரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அப்படியானால் தேவன் ஒருவரே, நம்முடைய தெய்வம் ஒரே தெய்வம்தான். அவர் மூன்று விதமாய் பிரிந்திருக்கிறார். தேவனும் அவரே, கிறிஸ்துவும் அவரே, வார்த்தையும் அவரே, பரிசுத்தாவியும் அவரே. ஒரே தெய்வம்தான் மூன்று விதமாய் பிரிந்திருக்கிறார். நீங்கள் வேத புத்தகத்திலே பார்க்கும் பொழுது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் பொழுது பிலிப்பு தேவனிடத்திலே வந்து பிதாவை எங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்பார். அதற்கு தெய்வம், இத்தனை நாள் நான் உன்னோடு கூட இருந்தும் நீ என்னை விசுவாசிக்கவில்லையா? என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான், நானும் என் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றும், பிதா என்னில் இருக்கிறது போல நான் அவருள் இருக்கிறேன் என்றும் சொல்லிக் கொடுப்பார். அப்படியானால் தெய்வம் ஒரே தெய்வம் தான், ஆனால் பிரிந்திருக்கிறார் என்று அர்த்தம். என்ன மெளிதாய் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால், மனுஷன் தெய்வம் மனுஷனை மனுஷன் மேல் கொண்ட அன்பின் காரணமாய் மனுஷனை தன் சொந்த சாயலிலே உண்டாக்கினார். இந்த சொந்த சாயலிலே உண்டாக்கின மனுஷன் மூன்று நிலைகளிலே இருக்கிறான். இப்படி அவன் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்கிற நிலையிலே இருக்கிறான். எல்லா மனிதர்களும் அப்படிதான் இருக்கிறார்கள். தெய்வம் உண்டாக்கிய மனுஷனே இந்த மூன்று நிலைகளிலே இருக்கும் பொழுது தம்மில் தாமே ஜீவனாயிருக்கிற தெய்வம் ஏன் இந்த மூன்று பரிமாணங்களில் பிரிந்திருக்க கூடாது?
அவரால் பிரிந்திருக்க கூடும். ஏனெனில் அவர் தம்மில் தாமே ஜீவனாயிருக்கிற தெய்வம். ஜீவனுக்கும் மரணத்திற்கும் அதிகாரம் உடையவர். அவர் சாவாமை உள்ளவர், அவருக்கு சாவே இல்லை. ஆகவே அவரால் பிரிந்திருக்க முடியும். ஆகவே ஒரே தெய்வம், அவர் பிரிந்திருக்கிறார். நீங்கள் என்னோடு கேட்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நான் எல்லாவற்றையும் சித்தா பிதாவின் சித்தப்படியே செய்கிறேன் என்றும் எல்லா இடங்களிலேயும் பிதா பிதா என்று சொல்லிக் கொள்ளுவாரே, அப்படியானால் பிதா வேறு கிறிஸ்து வேறு அல்லவா என்று அர்த்தம் என்று நீங்கள் கேட்கலாம். அதாவது நீங்கள் ஏசாயா புத்தகத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி முன்னறிவிக்கப்பட்டபடியே சொன்னபடியே தெய்வம் மனுஷனாய் தெய்வம் மனுஷனாய் இந்த பூமியிலே பிறந்தார். தெய்வம் மனுஷனாய் பூமியிலே பிறந்தார். அவர் அவருக்கு இம்மானுவேல் என்ற பெயரும் உண்டு. இம்மானுவேல் என்றால் தெய்வம் நம்மோடு இருக்கிறார், தெய்வம் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். கிறிஸ்து பிறந்தார், அந்த கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் உண்டு, தெய்வம் நம்மோடு இருக்கிறார். மனுஷர்கள் மத்தியிலே அவர் மனுஷனாய் பிறந்து தெய்வம் மனுஷராய் மனுஷர்கள் மத்தியிலே இருக்கிறார் என்று அர்த்தம். இந்த நாம் எல்லாரும் பிதாவை அப்பா பிதா என்று கூப்பிடுகிறோம். நாம் பிதாவுக்கு புத்திரர்களாய் இருக்கிறோம், பிள்ளைகளாய் இருக்கிறோம். நாம் எல்லாரும் அவரை அப்பா பிதா என்று கூப்பிடுறோம். அதை போல இந்த மனுஷனாயிருந்த கிறிஸ்து தெய்வம் மனுஷனாயிருந்தார் அல்லவா? அவர் மனுஷனாயிருந்தார், தெய்வம் மனுஷனாயிருந்தார். ஆனபடியினாலே அவர் சொல்லுகிறார் பிதாவானவர், பிதாவான அவர் மனுஷனாயிருந்தபடியினாலே அவர் அப்படி சொல்லுகிறார். ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், ஒரே தெய்வம் தான், அவர் பிரிந்திருக்கிறார். ஆகவே பிரஸ்தாவியானவர் அவர் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பரமேறி சென்ற பிற்பாடு அவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை நமக்கு உணர்த்தும்படியாய் அவர் அவர் நம்முடைய வாசமாயிருக்கிறார் என்று. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான், என்ன தெரியுமா? அவர் மனுஷன் மேல் கொண்ட அன்பின் காரணமாய் நம்மோடு எப்பொழுதும் என்று இருக்க ஆசைப்பட்டபடியினாலே, நம்மோடு எப்பொழுதும் கூட இருக்க ஆசைப்பட்டபடியினாலே அவர் பிதாவாயிருந்தார், அவர் குமாரனாயிருந்தார், பிரஸ்தாவியாயிருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் பிரிந்திருக்கிறார், ஆனால் அவர் ஒரே ஒரு தெய்வம். அந்த ஒரே ஒரு தெய்வம், அவர் ஆவியான தெய்வம். தெய்வம் அவர் ஆவியாயிருக்கிறார். ஆவியான தேவனுக்கு ரூபம் ஒன்றுமில்லையே, சுரூபம் ஒன்றுமில்லையே. பிதாவும் அவரே, தேவனும் அவரே, கிறிஸ்துவும் அவரே, வார்த்தையும் அவரே, கர்த்தரும் அவரே. அவர் ஒரே ஒரு தெய்வம். ஆகவே குழப்ப வேண்டாம், நம் தெய்வம் ஒருவராயிருக்கிறார், அவர் பிறந்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.